ஹாய்.
நான் தாங்க மாப்பிள்ள.
மாட்டு ஊசி போட்டியாம்மா?
போடல கண்ணு, போடணும் கண்ணு.
நீ எப்போ போடுறது? இப்போ அமாவாசை வரப்போ முடிஞ்சிருச்சு இல்ல? இப்போ போடலாம்ல? இப்போ கரெக்டா இருக்கும்ல?
பௌர்ணமி வருமில்ல, அப்ப போட்டுக்கலாம்.
ஆ, சரி சரி.
அதே மாதிரி ஆட்டுக்கும் போடணும் ஊசி.
ஆ, போடலாம் போடலாம். ஹலோ, அம்மா அதே இருக்காங்க, கொடுக்குறேன்.
ஆறுமா?
தெரியல, யாருன்னு தெரியல.
ஹலோ, சொல்லு கண்ணு மணமணி. பையனுக்கு கல்யாணமா? சரி சரி, எல்லாம் உறுதி வாக்கு ஆயிருச்சா? சரி சரி, நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு வந்துடுறோம். சரிம்மா சரிம்மா. ம்.
யாரும்மா போன்ல?
என் ஃப்ரெண்டோட பேரனுக்கு கல்யாணமா கண்ணு.
கல்யாணமா?
ம்.
ஆ? கல்யாணமான்னு என்னை பார்த்தா பொண்ணு பார்த்தா நாங்களா கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னோம்.
இவனை மறந்துட்டுமே நம்ம.
ஆமாம் கண்ணு, என் பேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காத இந்த கட்டை ஓயாது கண்ணு. இப்பவே கிளம்புறேன் பொண்ணு பார்க்க.
நீ மட்டும் தான் போவியா பொண்ணு பார்க்க? நானும் போறேன். என் பக்கம் போய் பொண்ணு பார்த்துட்டு வரேன்.
எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம்,
கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம்.
எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா.
கண்ணே, நான் பொண்ணு பார்க்க போறேன். எந்த மாதிரி பொண்ணு வேணும்?
அதுதாயா?
நான் பாக்குற பொண்ணை தான் நீ கட்டிக்கிற. உனக்கு பிடிச்ச பொண்ணை நான் பாக்குறேன்.
இல்ல, நான் பொண்ணு காட்டுற பொண்ணு தான் நீ கட்டுற.
அதெல்லாம் முடியாது. நான் பாக்குற பொண்ணை தான் நீ போய் கட்டிக்கிற.
இல்ல, நான் பாக்குற பொண்ணை தான் நீ கட்டிக்கிற.
நான் பொண்ணுனாலே கல்யாணம் பண்ணுவனே.
ஆ?
அப்படியா நம்மளுக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா போதும்.
6.5 hours later.
காலையில போனவங்கள இன்னும் காணா, சாயங்காலமே ஆயிடுச்சு. பொண்ணு பார்த்துருப்பாங்களா, ரெடி பண்ணிருப்பாங்களா? ஐயோ பயமா வேற இருக்குதே. எப்படி பார்க்க போறாங்கன்னு வேற தெரியலையே. வந்துட்டாங்க வந்துட்டாங்க. வாங்க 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 வாங்க. தண்ணி தண்ணி. எந்த எந்தையா இந்தாங்கம்மா தண்ணி.
என்ன நடந்ததுன்னு தெரியலையே. பாப்போம். எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, என்னத்தையும் எடுக்கிறாங்க.
கண்ணு வா கண்ணு, பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டேன் வா கண்ணு. இந்தா, 4 பொண்ணு செலெக்ஷன் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். உனக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை இன்னைக்கு பேசி முடிக்கிறோம்.
ஓகே.
ஜெயலலிதா, சரோஜாதேவி, கேஆர் விஜயா, சாவித்திரி. எந்த பொண்ணு பிடிச்சிருக்குதோ சொல்லு, போய் இன்னைக்கே பேசி முடிச்சுட்டு வந்துடலாம்.
அடா ஆயாவே, எனக்கு பொண்ணு பார்க்க சொன்னா எங்க தாத்தாவுக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்குதே. ஆமா, இன்னொருத்தர் பார்த்தாங்களே. ஹலோ,
நான் உனக்கு பொண்ணு பார்த்துருக்கிறேன். பொண்ணு சூப்பர் தெரியுமா?
எடுங்க பாப்போம் ஃபர்ஸ்ட்.
அப்படி தட்டுனா தக்காளி பழம் இருக்கும்டா. பாரு எப்படி பொண்ணு பாத்துக்கேன் தெரியுமா? கலர் இறக்கி இருக்கிறேன்டா. சின்ன வயசு பிள்ளைங்க பாரு. இந்த பொண்ணு பாரு, தேவயானி. இந்த பொண்ணு பாரு, நக்மா. இந்த பொண்ண பாரு, சங்கவி. சூப்பரா இருக்காங்க. இந்த பொண்ண பாரு, மீனா. சூப்பர். 3-4 பிள்ளைங்க இருக்காங்க. எந்த பிள்ளை வேணுமோ செலக்ட் பண்ணு. விடியறதுக்குள்ள பேசி முடிச்சுட்டு நாளைக்கு கல்யாணத்தை முடிச்சிடலாம். சீக்கிரமா பாரு. நாலு பிள்ளைங்க சூப்பரா இருக்கிறாங்க. நல்லா இருக்காங்கல்ல பிள்ளைங்களாம். பேசி முடிச்சிடலாம்.
எனக்கு பொண்ணு பாருன்னா உங்க புருஷனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்ப மொத்தத்துல ரெண்டு பேரும் எனக்கு பொண்ணு பார்க்க போல. இந்த 70s இந்த 80s சேர்ந்து இந்த 90s பழி வாங்கிருச்சீங்களே.
அப்ப உனக்கு பொண்ணு பிடிக்கலையா?
நான் பார்த்த பொண்ணு உனக்கு பிடிக்கலையா கண்ணப்ப?
நீங்க இன்னும் இங்கதான் இருக்கிறீங்களா? எங்கடா அது? பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்களாமா பொண்ணு.
ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవిందా.